S C O, Shanghai cooperation organisation, இது வந்து கசகஸ்தான்ல அஸ்தானா அப்படிங்கிற இடத்துல, இது ஆக்சுவலாக வந்து மோடி போகிறதா இருந்தது. ஏன்னா அடிக்கடி போவார். இந்த பல குழுக்கள் சொல்ல பார்த்தோம் இல்லையா, நம்ம அடிக்கடி பார்த்துருக்கோம். ஜி டுவெண்ட்டி, பிரிக்ஸு, குவாடு, அதில் வந்து இந்த எஸ்சிஓவும் ஒரு ஆர்கனைசேஷன். இதில் ஆரம்ப கட்டத்தில் வந்து அஞ்சு நாடுகள் தான் இருந்தது. அதாவது அதை எப்படி சொல்லுவாங்கன்னா, இந்த ஷாங்காய் ஃபைவ் அப்படின்னு சொல்லுவாங்க. அதில் வந்து என்னென்ன நாடுகள் இருந்ததுன்னா, முன்னாடி வந்து China இருந்துச்சு, அதுக்கப்புறம் கசகிஸ்தான், கிர்கிஸ்தான், Russia, அப்புறம் தஜிகிஸ்தான். இந்த நாலு அஞ்சு நாடுகள் தான் ஷாங்காய் ஃபைவ்னு இருந்தது. இது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறில் ஆரம்பிக்கப்பட்ட ஒரு குழு. அவங்களுக்குள்ள எல்லாம் எக்கனாமி எக்கனாமிக்ஸ், பொருளாதாரம், டெவலப்மெண்ட், இது மாதிரி பல ட்ரேடு எல்லாத்தையுமே பேசக்கூடியது. இதுக்கப்புறமா வந்து இந்தியா இதில் பல நாடுகள் சேர்ந்தது. இப் ஒவ்வொரு நாடும் ரொட்டேஷன்ல வந்து யாராவது ஏதாவது ஒரு நாட்டில் அதனுடைய இது நடக்கும். இதுல என்ன விசேஷம் அப்படின்னா, இந்த கசகிஸ்தான் அதிபர் இருக்கார் இல்லையா, அவரு வந்து நேரடியா மோடி, பாரத பிரதமர் மோடிக்கு ஃபோன் போட்டு அவசியம் நீங்க கலந்துக்கணும் அப்படின்னாரு. பாரத பிரதமர் மோடி உடனே சொல்லிட்டாரு, எப்பா இது மாதிரி பார்லிமெண்ட் நடந்துகிட்டு இருக்கு, அதனால என்னால இப்ப வர முடியாது அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு பதிலாக கண்டிப்பா வந்து வெளியுறவுத்துறை அமைச்சர் திரு jaishankar அவர்கள் கலந்துப்பாரு அப்படின்னு சொல்லி இன்ஃபார்ம் பண்ணிட்டாரு. அப்ப அவரு பாருங்க விடாம, நீங்க அட்லீஸ்ட் வர்ச்சுவலாவது கலந்துக்கங்க, அதாவது என்னன்னா இந்த வீடியோ கான்ஃபரன்சிங் சொல்றாங்களா அந்த மாதிரியாவது நீங்க கலந்துக்கங்க, ஏன்னா நிறைய முக்கியமான விஷயங்களை பத்தி பேச வேணும். என்ன முக்கியமான விஷயம் அப்படின்னா, அதாங்க இந்த international north south transport corridor, அதை பத்தி பேசணும். நிறைய விஷயங்கள் இருக்கு, ஆரம்பிச்சாச்சு, அது இப்போ உங்களுக்கு வந்துருச்சு. அதை பத்தி நிறைய விஷயங்கள் இன்னும் பேச வேண்டியது இருக்கு. நம்ம டிஸ்கஸ் பண்ணி அதை எப்படி ஃபர்தரா கொண்டு போகணும், ஃபர்தரா கொண்டு போகணும் அப்படின்னா என்னன்னாக்க, ஏசியாலேருந்து யூரோப்புக்கு அதை எப்படி இன்னும் ஃபர்தரா எக்ஸ்டெண்ட் பண்ணணும், விரிவாக்கணும், அதை திட்டங்கள் எல்லாம் பத்தி பேசணும். அப்புறம் நீங்க வந்து சபஹார் போர்ட்டை எடுத்து செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க ஈரான்ல, அதை பத்தியும் நான் நிறைய விஷயங்களை நம்ம டிஸ்கஸ் பண்ண வேண்டியது இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு, இதுக்கப்புறமா முக்கியமான சில விஷயங்களை அவர் எதை சொல்றாரு அப்படின்னாக்க, ஐஎஸ்ஐஎஸ் அப்படிங்கிற இயக்கம், இது வந்து ஒரு பயங்கரவாதிகள் பிரிவினை பேசக்கூடிய இயக்கம். இவங்க வந்து சமீபத்துல சிரியால இருக்கு, இங்கே அதை பத்தி நிறைய பேப்பர் எல்லாம் படிச்சிருக்கோம் நம்ம. ஐஎஸ்ஐஎஸ், ஐஎஸ்ஐ அப்படிங்கிறது பாகிஸ்தானோடது, இது வந்து ஐஎஸ்ஐஎஸ் அப்படிங்கிறது. இந்த இயக்கம் வந்து இப்ப யூரோப்ல பரவிக்கிட்டு தன்னுடைய காலடியை வச்சு பரவிக்கிட்டு வர்றதுக்கான முயற்சிகளை இறங்கியிருக்காங்க. இதை பத்தி நம்ம கண்டிப்பா டிஸ்கஸ் பண்ணணும் அப்படிங்கிறத பத்தி பேசுறாரு. இதை தவிர வந்து இந்த அவங்க செயல்களுக்காக எதிர்த்து நம்ம எந்தெந்த மாதிரிலாம் முன்னெடுப்புகளை செய்யணும், எதெல்லாம் கொண்டு போகணும், அதுக்கான பிளான்லாம் எப்படி செய்யணும், அதுக்கு நீங்க வந்தா நல்லா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு அவர். எவ்வளவு பெரிய மரியாதை அப்படின்னு நமக்கு தோணுது இன்டர்நேஷ்னல் லெவல்ல. சரி, இது ஒரு பக்கம் இருக்கும்போது இதுக்கு நடுவுல என்ன ஆயிருக்கு அப்படின்னா, இந்த ஷாங்காய் கோஆபரேஷன் ஆர்கனைசேஷனுடைய மீட்டிங்கை பத்தி Russia வந்து தன்னுடைய அதிகாரப்பூர்வமான, அதாவது அரசு சப்போர்ட் பண்ணக்கூடிய, அரசுன்னே வச்சுக்கலாம், ரெண்டு பத்திரிக்கை, ஒன்று வந்து ஸ்புட்னிக்னு, இன்னொன்று வந்து ரஷ்யன் டைம்ஸ் அப்படின்னு. இந்த ரஷ்யன் டைம்ஸ் இப்போ லேட்டஸ்டாக வந்தாங்கன்னா அந்த ஸ்புட்னிக் வந்து எனக்கு தெரிஞ்சு நான் ஸ்கூல் டேஸ்லேருந்தே இருக்கு. இங்கே வந்து சென்னையில் கூட நியூ செஞ்சுரி புக் ஹவுஸ்னு இருக்கும், அங்கே போய் நான் வாங்கிட்டு வருவேன். இப்போ வருதான்றது எனக்கு தெரியல. அந்த பத்திரிகை ஸ்புட்னிக்லையும் ரஷ்யன் டைம்ஸ்லையும் இந்த ஷாங்காய் கோஆபரேஷன் ஆர்கனைசேஷனுடைய மீட்டிங்கை பற்றி பேசும்போது, மாநாட்டை பற்றி பேசும்போது அதை பற்றி விரிவாக எழுதியிருக்காங்க. அந்த விரிவாக எழுதினதான் ஒரு பெரிய வில்லங்கமே ஆயிருக்கு சைனாவுக்கு. நமக்கு இல்லை, நமக்கு நல்லது, அவங்களுக்கு வில்லங்கம். என்ன அப்படின்னா, இந்தியாவை குறிப்பிட்டு பேசும்போது இந்த மாதிரி ஐட்டங்கள்லாம் இதை இதெல்லாம் செய்ய போறோம், பேச போறோம் அப்படின்னு, இந்தியாவுடைய கான்ட்ரிபியூஷன் எவ்வளவுலாம் பங்களிப்பு இருக்கு, எவ்வளவு உற்சாகமா எல்லாம் நல்லா இது பண்ணிருக்காங்க, முன்னெடுத்து செய்யறாங்க அப்படிங்கிறத பத்தி பேசிக்கிட்டு வரும்போது இந்தியாவோட மேப்பை காமிச்சிருக்காங்க. அதுல பிரிண்ட் பண்ணிருக்காங்க. அந்த ரெண்டு பத்திரிகைகளையும் பிரிண்ட் பண்ணிருக்காங்க. அந்த பத்திரிகைகளை பிரிண்ட் பண்ண மேப்பு தான் இப்ப சைனாவுக்கு மிகப்பெரிய எரிச்சலா இருக்கு. என்ன அப்படின்னா, PoK பாக் ஆக்குபைடு காஷ்மீரை இந்தியாவோட இணைச்சு இது இந்திய பகுதிங்கிறாங்க மாதிரி அந்த அரசு ஆதரவு, அரசினுடைய தான் அந்த இரண்டு பத்திரிகைகளையும் sco ஷாங்காய் கோஆபரேஷன் ஆர்கனைசேஷனோட மாநாடு மூணு நாலு ஜூலை நடக்க போறதை பத்தி எழுதும் போது அந்த வரைபடத்தை, அந்த மேப்பை காமிச்சிருக்காங்க. சைனா உடனே அப்ஜெக்ஷன், இது எப்படி செஞ்ச, ஏன் செஞ்ச அப்படின்னு அவங்களுக்கு பயங்கர எரிச்சல். இது ஒரு பக்கம் இருக்கு. இன்னொரு பக்கம் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இந்தியா மேல பயங்கர கடுப்புல எப்படி இருக்காங்க அப்படின்னா, நீங்க வந்து திபெத்தை இப்ப சீரியஸா கையில் எடுத்திருக்கீங்க, இதை வந்து அமெரிக்கால இந்த நான்சி பெலோ பெலோசி மூலமா வந்திருக்காங்க, ஒரு குழு வந்தது, அவங்களுக்கு பர்மிஷன் கொடுத்து அவர் போய் தலாய் லாமாவோட நிறைய விஷயங்கள்லாம் பேசியிருக்காங்க. அமெரிக்கால வந்து காங்கிரஸ்ல பில்லு பாஸ் ஆயிடுச்சு, இவருடைய கையெழுத்துக்காக மட்டும்தான் பாக்கி இருக்கு அப்படின்னு. இப்ப இன்னைக்கு அதாவது நாலாம் தேதி ஜூலை வந்து அமெரிக்கால இண்டிபெண்டன்ஸ் டே, தலாய் லாமா அமெரிக்காவுக்கு போயிருக்காரு. அவருடைய பிறந்த நாள் ஆறாம் தேதி. எல்லாரும் என்ன, உலகமே என்ன எதிர்பார்க்கணும், பிறந்த நாள் பரிசா ஜோ பைடன் அந்த அக்ரிமெண்ட்ல சைன் பண்ணிடுவாரு அப்படின்னு. அது சைன் பண்ணிட்டு அது லா ஆயிடும். நான் போன வீடியோலயே சொல்லியிருக்கேன், அந்த திபெத்தை பத்தி பேசின போது அதுல சொல்லியிருக்கேன். ஜோ பைடன் அமெரிக்க ஜனாதிபதி அதுல சைன் பண்ணிட்டாருன்னா அது லா ஆயிடும். லா ஆயிடுச்சுனாக்க கவலையே கிடையாது, பணம் எல்லாம் வரும் திபெத்துக்கு, பல விதத்துல நன்மை. ஆல்மோஸ்ட் சைனாவுக்கு வந்து தீராத தலைவலி தான், ஆல்மோஸ்ட் த திபெத்து கையை விட்டு போன கேஸ் தான் அப்படின்னு ஆயிடும் அது. இப்ப இதெல்லாம் வந்து அதுக்கப்புறமா தலாய் லாமாவை சந்திச்சுட்டு உங்களை வேற வந்து செஞ்சிருக்காங்க, நீங்க என்ன பேசுறீங்க ஒன்றும் புரிய மாட்டேங்குது அப்படி இப்படின்ற மாதிரி ரொம்ப பயங்கர கோவத்திலையும் எரிச்சல்லையும் கடுப்புலையும் இருக்காங்க. ஆனா மோடி வந்து பல முறை வந்து இதே sco மீட்டிங் நடந்த போதோ, பிரிக்ஸ் மாநாடு சவுத் ஆப்பிரிக்கா நடந்த போதோ, அவர் ஜி ஜிங்பிங்கெல்லாம் ஒன்றும் she ஜிங்பிங்கை ஒன்றும் போய் பார்க்கவும் இல்லை, ஒன்றும் பெருசு பார்த்தாருனாலும் ஒரு க கை குலுக்குனாரு, பெருசா ஒன்றும் டிஸ்கஸ்லாம் பண்ணலை. எதனால பண்ணலை அப்படின்னா, அவர் வந்து தன்னுடைய அதாவது எதிர்ப்பை எப்படி தெரிவிக்கிறாருன்னா, நீ வந்து இந்தியா சீனா பார்டர்ல எந்த அமைதி பேச்சுவார்த்தைக்கான முனைப்புமே நீ எடுக்கல. நம்ம பேசணும், எல்லாம் பண்ற, எல்லாம் பேசுற, ஆனா செயல்ல ஒண்ணுமே காமிக்க மாட்டேங்கிற. டெப்சாங் அண்ட் டெம்சாக் அந்த ரெண்டு இடத்துல வந்து நம்ம பல விதத்துல வந்து அக்ரிமெண்ட் மாதிரி போடுற மாதிரி போட்டோம், நீ எதுவுமே பண்ணல. அதுக்கு பதிலா என்ன பண்ணிக்கிட்டு இருக்கனாக்க பத்தாயிரம் இருந்த வந்து இன்னும் அதிகமாக தான் ஆக்கிக்கிட்டு இருக்க, ராணுவ வீரர்களை கொண்டு வந்து குமிச்சிருக்க. எந்த வித அமைதிக்கான முனைப்புமே நீ செய்யாம இருக்கிறதுனால எனக்கு அதை பத்தி உங்ககிட்ட ஒண்ணுமே பேசவே வேணாம், நீ பேசாம நீ பாட்டுக்கு ஒதுங்கி போ, நான் பாக்குறேன், நான் செய்யறதை நான் செஞ்சுக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி அவர் வந்து செயல்ல காமிச்சிருக்காரு. எல்லாம் வார்த்தையில பேசுவாங்க, டைரக்டா இப்பெல்லாம் அந்த மாதிரி செயல்ல காமிச்சிருக்காரு. இந்த பத்தி என்ன ஆயிருக்கு அப்படின்னா, கோவால வந்து Manohar Parrikar Institute of Defence Studies and Analysis அப்படின்னு கோவால ஒன்று இருக்கு. இது அரசு சார்ந்த இதுதான். அங்க இருக்கிற வந்து ஸ்வஸ்தி ராவ் அப்படிங்கிறவங்க வந்து அவங்க வந்து ஒரு ட்விட்டர்ல வந்து ஒரு பதிவு போட்டிருக்காங்க. எல்லாரும் அருந்ததியர் ஆயிட்டாங்க, அதுதான் பிரச்சனையே. அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்தியா வந்து நட்பு நாடுகள் கூடவே வந்து கொஞ்சம் ஜாக்கிரதையா இருக்கணும். ஏன்னா வந்து russia முன்னெல்லாம் வந்து இந்த PoK இந்த மாதிரி இடங்கள்லாம் வந்து அக்ஷய் சீன் இதெல்லாம் வந்து ஒரு சர்ச்சைக்குரிய இடமா தான் காமிச்சுக்கிட்டு இருந்தது மேப்ல எல்லாம். இப்ப திடீர்னு ஏதோ இந்தியாவுக்கு சொந்தங்கிற மாதிரி PoK காமிச்சிருக்காங்க. முதல்ல வந்து மோடி ஜூலை ரெண்டாவது வாரம் வந்து ரஷ்ய அதிபர் புட்டினை போய் பார்க்க போறாரு. அப்ப வந்து அவர் இதெல்லாத்தையும் கிளியர் பண்ணணும், எல்லாத்தையும் கிளியர் பண்ணி சரி பண்ணணும், இந்த மாதிரி russia வந்து ஒரே நிலைப்பாடு எடுக்கணும் அப்படிங்கிற மாதிரிலாம் அவங்க சொல்லிட்டாங்க. அவங்க தன்னுடைய ட்விட்டர்ல போட்டிருக்காங்க. சரி, அவங்க ட்விட்டர்ல போட்டது எப்படி தெரியும் அப்படின்னு கேக்குறீங்களா? இதுக்குன்னே பத்திரிகைகள் இருக்குல்ல, த பிரிண்ட் அப்படின்னு ஒரு மேகசின், உடனே எடுத்து போட்டாங்க. இந்த மாதிரி விஷயம் உடனே போட்டு எல்லாம் பப்ளிஷ். உடனே அதை பத்தி ஒரு நூறு பேர் வந்து கமெண்ட் அடிக்கணும், இந்தியா தப்பு, அது russia வந்து நண்பனே கிடையாது, ஏமாத்திடுவாங்க, இப்படி அந்த மாதிரி ஏதாவது எழுத வேண்டியதான். இவங்க இந்த மாதிரி போட்ட உடனே எக்கனாமிக் டைம்ஸ்னு ஒரு பத்திரிகை வருது, உங்க எல்லாருக்குமே தெரியும். அதுல வந்து டிப்ளமேட்டிக் எடிட்டர்னு ஒன்று இருக்கார். அவர் பேர் வந்து தீபாஞ்சன் ஆர் சௌத்ரி அப்படின்னு அவர் பேர். இந்த தீபாஞ்சன் ஆர் சௌத்ரி என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவர் இந்தியாவுக்கு ஆதரவா எழுதியிருக்காரு. என்ன பேசுறீங்க, russia எப்பவுமே இந்தியாவுக்கு நண்பர் தான், எல்லாத்தையுமே கரெக்டா காமிச்சிருக்காங்க. மேப்ல வந்து எதுவுமே இதுக்கெல்லாம் கிடையாது, எப்பவும் இப்பவும் காமிச்சிருக்காங்க, முன்னாடியும் காமிச்சிருக்காங்க. PoK அந்த மாதிரி சர்ச்சைக்குரிய பகுதிகள் எல்லாமே இந்தியாவை சேர்ந்ததுன்னு தான் russia காமிச்சிருக்கு. இது வந்து இப்பவும் அவங்க போட்டிருக்கிறது அவங்களுடைய பாரம்பரிய நிலைப்பாட்டை உறுதி செய்யறதா தான் இருக்கு. இதுக்கு முன்னாடி என்ன செஞ்சாங்களோ அந்த மாதிரி தான் செஞ்சிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு அப்படின்னு. இதுல குறிப்பா வந்து ஷாங்காய் கோஆபரேஷன் ஆர்கனைசேஷனுக்கு பத்தி எழுதுற ஆர்டிக்கிள் இது போட்டிருக்காங்க அப்படின்னா, இது வந்து சைனாவுக்கும் ஒரு மெசேஜ், PoK இந்தியாவோடதுன்னு russia ஒத்துக்கிடுச்சு அப்படிங்கிறத மெசேஜ். எதனால இது பிரச்சனை அப்படின்னா, நான் ஏற்கனவே பல தடவை சொல்லிட்டேன், இந்த PoK வந்து பிடிச்சது பாகிஸ்தான் நம்ம இடத்த பிடிச்சி வச்சுட்டு இருக்காங்க. அதுல வந்து நான் தகுடு தத்தமா திருட்டுத்தனமா சில ஏரியாக்களை, குறிப்பா சக்ஸ்கம் வேலி அப்படிங்கிற இடத்த வந்து சைனாக்கு தார வார்த்துட்டாங்க. அந்த இடத்துல தான் இந்த சிபிஇசி China பாகிஸ்தான் எக்கனாமிக் காரிடாருக்கான ரோடை போட்டு வச்சிருக்கு. China ஆல்ரெடி போட்டுடுச்சு அந்த ரோடை. இப்ப PoK வந்து ரஷ்யாவும் சொல்லுதுன்னு வச்சுக்கோங்க. நாளைக்கே வந்து திபெத்துக்கு ஒரு பார்கைனிங் மாதிரி நமக்கு PoK கிடைச்சது, திபெத்து வந்து ஃப்ரீடம் கிடைச்சது, அந்த மாதிரி ஏதாவது ஒன்று ஆச்சுன்னா russia போட்ட ரோடெல்லாம் அவுட்டு. ஏன்னா நம்ம இந்தியன் இது நம்ம விட போறது கிடையாது அவங்கள. அப்போ அவனுக்கு சிபிஇசி ஃபுல்லுமே போச்சு அப்படிங்கிற மாதிரி ஆகிடும். ஸோ இதெல்லாம் வச்சு தான் வந்து இந்த ஷாங்காய் கோஆப்ரேஷன் ஆர்கனைசேஷன் மீட்டிங்கில் எந்த மாதிரி அதிர்வுகள் ஏற்படும், China என்னென்ன மாதிரிலாம் சொல்ல போறாங்க அப்படிங்கிறது தெரியல. இது நடக்கிற, அதாவது இந்த மூணாம் தேதி நாலாம் தேதி ஜூலை sco மாநாட்டுக்கு முன்னாடி ஒரு வாரம் பத்து நாளைக்கு முன்னாடி China வந்து ஒரு மிகப்பெரிய மட்டமான ஆனா ஒரு கவலைக்கு படக்கூடிய விதத்துல ஒரு மீட்டிங் எல்லாம் பண்ணியிருக்காங்க. அதுல வந்து பஞ்சஷீல் அக்ரிமெண்ட்டை பத்தி டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க ரொம்ப தரவா. இதை நான் அடுத்த வீடியோல கொஞ்சம் விவரமாவே சொல்றேன், கொஞ்சம் டைம் ஆகும் அதை ஃபுல்லு சொல்றதுக்கு, பொறுத்திருந்து பாருங்க. அதுக்கு நடுவுல இந்த வீடியோவை பத்தி உங்க கருத்துக்களை பதிவிடுங்க. நன்றி, வணக்கம்.
வணக்கம் TM viewers, உங்களுக்கு நம்ம TM content பிடிச்சிருந்தா இங்க ஷோ ஆகிற சூப்பர் thanks button click செய்து உங்கள் விருப்பப்படி ஹானர் பண்ணலாம். நன்றி.